யூபிஐல இதெல்லாம் பண்ணலாம் சொல்றாங்க. யூபிஐல ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த யூபிஐ மூலமா நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியா கேஷ்லெஸ் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். அதாவது டிஜிட்டலா வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் அனுப்ப முடியும். ரொக்க பணம் இல்லாம நீங்க வந்து மொபைல் டூ மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மொபைல் டூ ஷாப் ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வசதிக்கு வந்து பயன்படுத்தலாம். அதுதான் நிறைய பேர் தெரிஞ்ச விஷயமா இருக்கு. ஆனா யூபிஐல நிறைய சிறப்பான அம்சங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த யூபிஐ யூஸ் பண்ணி இந்த ஹவுஸ் ரெண்ட் ஆகட்டும், அப்புறம் கரண்ட் பில்லு, இந்த ஓடிடி தளங்களுக்கான சந்தாக்கள், அப்புறம் அந்த மந்த்லி ரீசார்ஜு இது போன்றவைலாம் தானா வந்து பேமெண்ட் டெபிட் ஆகுற மாதிரி அந்த முறைக்கு மாற்றலாம். அதாவது அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா, அந்த ஆட்டோ பே இ மேண்டேட் சொல்லுவாங்க. இந்த முறைக்கு மாற்றலாம். இந்த இ மேண்டேட்டுக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா, மாசம் மாசம் தானாகவே வாடகை செலுத்துறதாகட்டும், இந்த பில் கட்டுறதாகட்டும் எல்லாமே நடக்கும். நீங்க மறந்துட்டா கூட ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். முக்கியமா வயசானவங்கலாம் இந்த இது வந்து மறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பில் பே பண்றதெல்லாம். ஸோ ஒன்ஸ் இந்த டெட்லைன் முடிஞ்ச அப்புறம் பே பண்றவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஞாபகம் மறதி இருக்கவங்க இந்த வசதியை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து நீங்க மானிட்டர் பண்ணலாம், கண்காணிக்கலாம். இந்த யூபிஐ அப்ளிகேஷன்ல வந்து நீங்க என்னென்ன பணம் செலவு பண்ணிருக்கீங்க, எதுக்கெல்லாம் செலவு பண்ணிருக்கீங்கன்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டா வந்து அதை வழங்கும். ஸோ அதை வந்து நீங்க வச்சுட்டு, ஸோ இதுக்கெல்லாம் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம், ஸோ இதெல்லாம் நம்ம குறைச்சிக்கணுன்ட்டு நீங்க வந்து ஈஸியா திட்டம் போட்டுக்கலாம். ஸோ தேவையற்ற செலவுகளை வந்து குறைக்கலாம்னு சொல்றாங்க. எல்லா பரிவர்த்தனையும் நீங்க ஒரே இடத்துல கண்காணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து யூபிஐ லைட்னு ஒரு ஆப்ஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யூபிஐ லைட் மூலமா நீங்க ஈஸியா பின்கோடு இல்லாமலே பணம் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாக நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஷாப் ஒன்றுக்கு நூறுரூபா அனுப்புறீங்கன்னா, அதுக்கு வந்து பின் பின் நம்பர் போடாமலே நீங்க வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, அந்த யூபிஐ லைட் ஃபெசிலிட்டியை வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வெளிநாடுகளையும் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பயன்படுத்த முடியும். பல்வேறு நாடுகள் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுடைய இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் முறையை வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இலங்கை, பிரான்ஸு, சவுதி அரேபியா, அப்புறம் சிங்கப்பூர், பூட்டான், அதுக்கப்புறம் ஐக்கிய அரேப் அமீரகம், இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணி இந்த பணம் செலுத்த முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ மூலமாக கடன் வசதியும் பெற முடியும். ஸோ இது என்ன பண்ணோம்னா, எந்த அக்கௌண்ட்டை எந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யூபிஐயில் இணைத்து இருக்கீங்களோ அந்த பேங்க்கில் போயிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வரணும். ஒன்ஸ் அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள்கிட்ட பேலன்ஸ் இல்லாத சமயத்தில் வந்து இந்த அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட பேங்க் மூலமாக நீங்கள் லோனுக்கு அப்ளை பண்ணலாம். அது யூபிஐ மூலமாக பண்ண முடியும். ஸோ யூபிஐ மூலமாக கடன் பெற வசதி பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பேங்க்கை அப்ரோச் பண்ணி அதுக்கான அக்ரிமெண்ட் சைன் பண்ணால் மட்டும்தான் இதை வந்து பண்ண முடியும்.